ரவுண்டாக காயின் ஷேப்பில் வந்து ஒரு லீஷியன் இருக்கும். அது பார்டர் எல்லாமே ரொம்ப ரெட்டாக இருக்கும். ரிங் வார்ம் அப்படின்னு சொல்லுவோம், படர் தாமரை. ஆனால் இது நம்ம கிராயின் ரீஜியன்லேயோ இல்லை இடுப்பு பகுதியிலோ அதிகமாக ஏற்படலாம். டீனியா இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு நகங்கள்லேயுமே சொத்தை ஏற்படுறது, பூஞ்சை தொற்று இருக்கிறது, நகங்களில் வந்து நிறைய பாதிப்புகள் இருக்கும். சொத்தை நகம் இருக்குங்க, நகம் வந்து டாட் டாட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த கண்டிஷன் எல்லாமே என்னென்னா நம்ம தோலில் பூஞ்சை தொற்றினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் அதனால் வரக்கூடியது. இப்போ இந்த சருமம் சார்ந்த பிரச்சனைக்கு சித்த மருத்துவத்தில் நம்ம சொன்ன மாதிரி இந்த பரங்கிப்பட்டை அப்படின்னு சொல்கிற மூலிகை ரொம்ப சிறந்ததாக இருக்கும். இதை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு திக்காக இருக்கக்கூடிய ஒரு கிளைம்பர் கொடி வகையை சேர்ந்து இது பட்டையை எடுத்து நம்ம மெடிசனாக பயன்படுத்துகிறோம். இது இலைகளையும் நமக்கு வந்து மருந்தாக பயன்படுத்துகிறோம். இது போ இதனுடைய பட்டையோ இல்லை பொடியோ நாட்டு மருந்து கடைகளில்